ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான இரவு இது கடைசி இரவு. இது நாளைய விடியலில் வருகின்ற முதல் செய்தியில் என் குழந்தை நீ நிச்சயமாக மனமகிழத்தான் போகின்றாய். அப்படி என்ன நடக்கின்றது உன் வாழ்க்கையில்? நீ அழுத காலங்கள் எல்லாம் போதும், நீ பட்ட அவஸ்தைகள் எல்லாம் போதும், நீ பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். இனிமேல் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்குமான சந்தோஷத்தை பெறப்போகின்றாய். நாளைய விடியல் விடியும் பொழுது உனக்கான மன மகிழ்ச்சியான செய்தி ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வரும். இந்த வராகியின் மீது நம்பிக்கை வைத்து, இந்த வராகியின் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்கின்ற இந்த வாக்கானது நிச்சயமாக பொய்யாகி விடாது. ஏதாவது ஒரு வகையில் நாளை உன்னுடைய மனதை மகிழ்விக்கின்ற செய்தி ஒன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரும். சில நாட்களாக நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைத்துவிடும். எப்பொழுதும் நீ என்ன சொல்கின்றாய் தெரியுமா? அம்மா, நான் தினம் தினம் உன்னைத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் உன்னை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்கள் அம்மா என்று என்னிடத்தில் கேட்கின்றாய். அதுபோல உன் வராகி நானும் அப்படித்தான் ஒரு நாளும் என் குழந்தையை மறந்தது கிடையாது. நானும் இங்கு ஒவ்வொரு நொடியும் என் குழந்தையின் நலனுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று தான் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதை நீ முதலில் தெளிவாக புரிந்து கொண்டால் உனக்கு போதும். என் குழந்தையே, மற்றவர்கள் யாரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ இங்கு வாழப்போவது உன்னுடைய வாழ்க்கை, அது உனக்காக என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். மற்றவர்களுக்காக இங்கு எதுவும் இல்லை. மற்றவர்களுக்காக வாழ வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை உணர்ந்து கொள். உன்னை உண்மையாகவே யார் நம்பி இருக்கின்றார்களோ, இல்லை நீ இல்லை என்றால் அவர்களுக்கு எதுவும் இல்லை என்று யார் உன்னில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே உண்மையாக இருந்தால் போதும். மற்றபடி யாருக்காகவும் இங்கு நீ வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. நீ எத்தனை பெரியவள் என்பது நீ பிறந்த விதத்திலே அல்லது உன்னுடைய படிப்பிலும் உன்னுடைய பணத்தை வைத்தோ மதிப்பிடுவது கிடையாது. உன்னுடைய பணத்தை வைத்துதான் இங்கே நிறைய பேர் மதிப்பிடுகிறார்கள் என்பதனை நான் நன்கு அறிவேன். ஆனால் என் குழந்தையே, மற்றவர்களை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதை பொறுத்து நீ ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்ளலாம்.
யார் உன்னை என்ன நினைத்தாலும் அதை பற்றி கவலைப்படாதே. நீ அவர்களை எந்த இடத்தில் வைத்திருக்கிறாய் என்பதை பொறுத்து அவர்களுக்கு நீ மரியாதையை கொடுத்தால் போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய பாதுகாப்பும் இந்த தாயானவள் என்னுடைய கடமை அல்லவா? நான் உனக்கான பாதுகாப்பினை எப்பொழுது வழங்கி கொண்டு தான் இருக்கின்றேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எதை கொடுக்க வேண்டும் என்று அம்மா தேடி தேடி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் எதை நீ தேடி இத்தனை நாட்களும் வேதனையில் தவித்து நின்றாயோ, கண்ணீரை சிந்தி மனம் விரும்பி நின்றாயோ, அதை நிச்சயமாக அம்மா உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் சில அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கின்றேன். ஆனால் அது உனக்கு மிக சிறியதாகத்தான் தெரிகின்றது. இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தக்கூடிய அற்புதங்கள் எல்லாமே உனக்கு மிக பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுத்து காத்து கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் நடந்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த சில விஷயங்களை எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இனி உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகின்றது. நிம்மதியான மகிழ்ச்சியான நிகழ்வுகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. இனி எப்பொழுதும் என் குழந்தை இதை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, நீ எப்பொழுதுமே என்னிடத்தில் வந்து நீ எனக்கு இதை கொடுங்கள் அதை கொடுங்கள் என்று கேட்பாய். ஆனால் நான் உனக்கு எதையுமே தரவில்லை என்று நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வருத்தம் எனக்கு புரியாமல் இல்லை. என் குழந்தையே, நான் உனக்கு எதை தந்தாலும் அதை சரியான நேரத்தில் சரியான காரணத்தோடு மட்டுமே தருவேன். ஆனால் நீ எதை நினைத்தும் வருந்தாதே. சில நேரங்களில் என் குழந்தை மிகப்பெரிய நெருக்கடியான சூழ்நிலைகளை நீ சமாளித்து வருகின்றாய். அது நான் உனக்கு தந்த தைரியம்தானே. ஆனால் அந்த கஷ்டமான சூழ்நிலையில் நீ என்னை மறந்து விடுகின்றாய். நீ எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை தந்திருக்கின்றாய் என்று என் குழந்தை என் மீது மனம் வருத்தம் கொள்கின்றாய். சரி, அது கூட பரவாயில்லை. எவ்வளவுதான் நீ எனக்கு என் மீது கோபம் கொண்டாலும் உனக்கு என் மீது இதற்கெல்லாம் உரிமை இருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். அம்மா மீது கோபப்பட உனக்கு நிச்சயமாக உரிமை இருக்கின்றது. இந்த தாயின் மீது என் குழந்தை நீ கோபம் கொண்டாலும் அம்மா அதற்காக வருந்தப் போவதில்லை. உன்னுடைய மனதில் இருக்கின்ற உணர்வுகள் எதுவாக இருந்தாலும் அதை என் முன்னால் காண்பித்து கோபத்தை அடுத்தவரிடம் காட்டாதே. அதை நேரத்தில் சந்தோஷத்தையும் மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்தாதே. ஏனென்றால் கோபத்தை பெரிதாக்கி விடுவார்கள். என் குழந்தையின் சந்தோஷத்தை கண்டு கண்ணு போட்டு விடுவார்கள். அதனால் எந்த ஒரு உணர்வுகளாக இருந்தாலும் அதை உன் தாயானவள் என்னிடத்தில் மட்டும்தான் நீ வெளிப்படுத்த வேண்டுமே தவிர வேறு யாரிடமும் நீ வெளிப்படுத்தக்கூடாது. என் குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கு மனமகிழ்ச்சியான செய்தி ஒன்று வரும் என்று இன்று வராகி சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுதிலிருந்து என் குழந்தை என்று நினைப்பாய் தெரியுமா? நாளை வராமல் மட்டும் இருக்கட்டும், அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றாள், இவளும் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றாள், நமக்குத்தான் எந்த ஒரு நல்ல செய்தியும் வந்த பாடு இல்லையே என்று நினைப்பாயே தவிர, மாறாக நிச்சயமாக நல்ல செய்தி வரும். நம் தாயானவள் சொல்லி இருக்கின்றாள், நாளைய இரவுக்குள் நாம் எப்படி ஏனும் நல்ல செய்தியினை கேட்டு விடுவோம், நாம் எதிர்பார்த்த விஷயத்தில் ஒரு நல்லதேனோ நம் பெற்று விடுவோம் என்று என் குழந்தை உறுதியாக நீ நினைத்து விட்டால் போதும். நிச்சயமாக நாளை விடியலில் என் குழந்தைகளுக்கான நல்ல விஷயங்களை நடந்தே தீரும். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எந்த அளவிற்கு உறுதியாக நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு அவையெல்லாம் உனக்கு தொடர்ச்சியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மாற்றங்களை உன் வாழ்க்கையில் வராகி தருவதற்கு தயாராக நிற்கும் பொழுது நீ அதை பெறுவதற்கு தயாராக இல்லாமல் இருந்து விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து நம் தாய் நமக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாள் என்பதனை என் குழந்தை நீ முதலில் முழுமையாக நம்பு. உன்னுடைய மனதை அதிகமாக எதிர்பார்க்கின்றதோ, உன்னுடைய மனது எந்த ஒரு விஷயத்தை வாழ்க்கைக்கான நினைக்கின்றதோ அதை நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். என் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்று நீ என் முன்னால் நின்றாலும் அதை நான் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன். வாழ்க்கையில் மாற்றங்கள் தானே மாறாமல் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த நிலையும் மாறும், இந்த நிலையும் கடந்து போகும், உன்னுடைய கண்ணீரும் கரைந்து போகும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். அழுது புலம்பியதெல்லாம் போதும். என் குழந்தை, எத்தனை காலம் ஏக்கம் கொண்டாய்? உன்னுடைய கண்ணீர் துளிகளை கண்ட பிறகு இந்த வராகி அத்தனை சுலபமாக உன்னை விட்டு விடுவேனா என்று நினைத்து விட்டாயா? எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் அம்மா உனக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்காமல் விட்டு விடுவேனா? என் குழந்தையே, சந்தோஷமான எண்ணங்களை சந்தோஷமான நேரத்தில் அம்மா நிச்சயமாக கொடுப்பேன். இதுநாள் வரையிலும் அடைந்த துன்பத்தை நினைத்து வருந்தாமல் இனிமேல் நடக்கவிருக்கின்ற நல்ல நிகழ்வுகளை எண்ணி இப்பொழுதே என் குழந்தை நீ சந்தோஷமாக என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கானதை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். வராகி உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் ஒரு பொழுதும் வேண்டாம். அம்மா எப்பொழுதும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையை உணர்ந்து கொண்டு உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை தெளிவாக இருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் தருகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நிச்சயமாக நல்லதை மட்டுமே கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் பெற்றுவிட்ட பிறகு இந்த அம்மாவின் அன்பினை என் குழந்தை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். அது மட்டுமல்லாமல் என்னை தேடி அதன் பிறகு நீ ஓடோடி வந்து சேர்வாய் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
இந்த தாயானவளுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. என் குழந்தை நம்பிக்கையோடு தான் இன்று இரவை கடந்து நாளைய விடியலை எதிர்கொள்வாய் என்று. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நாளை நமக்கு நல்ல செய்தி வந்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு தான் நீ இன்று இரவு உன் கண்களை மூட வேண்டும். அப்படியானால் விடியும் பொழுதை உனக்கு வெற்றி விடியலாக கொடுக்க வேண்டியது இந்த வராகியினுடைய பொறுப்பு. அதிலிருந்து நான் ஒரு பொழுதும் தவறமாட்டேன். என் குழந்தையினுடைய மனது எதை எதிர்பார்க்கின்றதோ அதை கொடுக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பு. அதை நாளைய விடியலில் உன்னுடைய எதிர்பார்ப்பினை பூர்த்தி செய்ய வேண்டியது நான் நிச்சயமாக செய்து கொடுக்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையில் நீ உன்னுடைய முயற்சிகளை செய்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.